அந்த பஞ்சபூதங்களான வானத்தால் வானம் வந்து திரிகெட்டு ஏற்படுத்தக்கூடிய அழிவு, காற்றால் ஏற்படக்கூடிய ப புயலால் ஏற்படக்கூடிய அழிவு, தீயால் ஏற்படக்கூடிய அழிவு, நீரால் ஏற்படக்கூடிய அழிவு, மண்ணால் பூமியால் ஏற்படக்கூடிய அழிவு, இந்த அழிவுகளெல்லாம் ஏன் மிக அதிகமாக நடக்கிறது சிந்தித்தீர்களா? முதலிலே சிவாலயங்களை பூசை செய்யக்கூடிய ஆகம பிரதிஷ்டைப்பட்ட பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயங்கள், வைதிக பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயம், அப்புறம் திருமுறைகளால் வந்து பிரதிஷ்டை செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆலயங்களிலே பூஜை செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாம் முக்கியமாக ஒன்றை கவனிக்க வேண்டும். மிகவும் அதிர்ச்சியான செய்தி, அந்த பைரவருக்கு சிவபேத சக்தியாக பரசிவமே அந்த உருவத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்காக இருக்கட்டும், சட்டநாதராக இருக்கட்டும், வடைமாலைகளை எல்லாம் போய் சாற்றுகிறீர்களே, உண்பண்டங்களை போய் நிவேதன பொருள்களை போய் பெருமானுக்கு சாத்துகிறீர்களே, இது நியாயமா? கொண்டைக்கடலை மாலையை வந்து தட்சிணாமூர்த்திக்கு எங்கள் ஞான கடவுளுக்கு சாத்துகிறீர்களே, இது நியாயமா? இது என்ன விளைவு ஏற்படும்? முதலில் உங்களுக்கு அழிவு ஏற்படும். உங்களுக்கு அழிவு ஏற்படுதா வதால் உங்கள் குடும்பத்திற்கு பாதிப்பு ஏற்படும், அந்த ஆலயத்தை நிர்வகிக்கக்கூடியவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும், அந்த உள்ளூர் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும், இந்த தேசத்துக்கு நாட்டுக்கு பாதிப்பு ஏற்படும். இதையெல்லாம் உங்களால் மறுக்க முடியுமா? ஞானபாதம் சற்றேனும் நீங்கள் கற்றிருக்கிறீர்களா? இப்படிப்பட்ட பாவத்தை ஏன் இயற்றுகிறீர்கள்? சிந்தித்து பாருங்கள். உங்கள் நலனுக்காகத்தான் இதையெல்லாம் சொல்கிறேன். கோமல் சேகர்.